அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். நாம் எவ்வளவோ கஷ்டப்பட்டு பணத்தை சம்பாதிக்கிறோம். அப்படி பணத்தை சம்பாதிச்சு ரொம்ப கஷ்டப்பட்டு கடவுளினுடைய அனுகிரகத்தை பெற்று கடவுளை வேண்டி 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 நம்முடைய கர்மாக்களை எல்லாம் குறைத்து கொண்டு ஏதோ ஒரு விதத்தில் தெய்வத்தினுடைய அருள் பெற்று கொஞ்சம் கொஞ்சமாக முன்னுக்கு வந்து பணத்தை சம்பாதிச்சு ஒரு நல்ல நிலைக்கு நாம் வந்துட்டுருக்குறோம். அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் பார்க்கக்கூடியவர்கள் எப்படித்தான் இவங்க இவ்வளவு சொத்தோடு இருக்கிறாங்க அப்படின்னு ஒரே ஒரு வார்த்தையில் சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆனால் அந்த நிலையை நாம் அடைவதற்கு எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்போம், எவ்வளவு துக்கங்கள், எவ்வளவு வேதனைகள், எத்தனை அழுகைகள், இப்படி நிறைய நாம் சந்திச்சிருப்போம். ஆனால் போகிற போக்கில் போகிறவங்க வரவங்க சொந்தக்காரங்க எல்லாருமே இவங்க எப்படி தான் இவ்வளவு காசை சம்பாதிச்சாங்களே தெரியல அப்படின்னு நமக்கு திருஷ்டி வச்சுடுவாங்க. கண் திருஷ்டி, கண்ணாறு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? இந்த திருஷ்டியை நாம் கச்சிதமாக போக்கிக் கொள்ள வேண்டும். ஏன் அப்படின்னா, அதாவது பெரிய பாறாங்கல்லாக இருந்தால் கூட கண் திருஷ்டி பட்டால் அது அப்படியே சுக்கு நூறாக உடைந்து விடுமாம் அப்படின்னு ஒரு பழமொழியே இருக்கு. இப்படி இருக்கும்போது இந்த திருஷ்டியை நாம் உடனடியாக குறைத்து கொள்வதற்கு நிறைய திருஷ்டி எடுக்கக்கூடிய முறைகள் இருக்கு. நம்முடைய சேனல்ல கூட நாம் நிறைய சொல்லியிருக்கிறோம். இருந்தாலும் இந்த ஒரு முறை ரொம்பவே நமக்கு, அதாவது உடனுக்குடன் நமக்கு பலனை தரக்கூடிய ஒரு திருஷ்டி எடுக்கக்கூடிய ஒரு முறை. சோளம் இருக்கு இல்லையா, அந்த சோளத்தை எடுத்துக்கணும். இந்த சோளம் பார்த்திங்கன்னா சிறுதானியங்களில் மிகவும் சக்தி மிக்க சிறுதானியம். இரும்பு சத்து அதிகமாக இந்த சோளத்தில் இருக்குது. இந்த சோளத்தை வச்சு கூழ் காசுவாங்க, அதாவது கேவுரு வச்சு கூழ் காசுவாங்க. அதே மாதிரி கம்பு, அதாவது கம்பு வச்சு கூழ் காசுவாங்க. அதே மாதிரி சோளம், இதை வச்சு கூட கூழ் மற்றும் கஞ்சி எல்லாம் காசுவாங்க. இந்த சோளத்தில் பார்த்திங்கன்னா முக்கியமாக நாம் சப்பாத்தி செய்வோம் இல்லையா, அந்த மாதிரி அடை மாதிரி இந்த சோளத்தில் அந்த சோள மாவை வச்சு கொஞ்சம் தடிமனான அடைகளை சுட்டு சாப்பிடுவாங்க. இந்த சோளம்தான் நமக்கு திருஷ்டிக்கு பயன்படக்கூடிய ஒன்று. சோள மாவை அரைச்சி நாம் எடுத்துக்கணும். இதை பேக்கெட்டில் கூட நாம் வாங்கிக்கலாம், அதை பற்றி தவறு ஒன்றும் கிடையாது. பேக்கெட் அந்த மாவை வாங்கி கூட கொஞ்சமாக அதில் உப்பு போட்டு ஒரு அடை மாதிரி தட்டி எடுத்துக்கணும். தட்டி எடுத்துட்டு நாம் இந்த தோசையெல்லாம் சுடுவோம் இல்லையா, அந்த மாதிரி இந்த சோள அடையை ஒரு பக்கம் மட்டும் நல்லா சுட்டு எடுத்துக்கணும். இன்னொரு பக்கம் நாம் சுடக்கூடாது. எடுத்து அதில் கடுகு எண்ணெயை விட்டு நல்லா வந்து பூசிக்கணும். அதாவது எந்த பக்கம் சுடாத பக்கத்தில் கடுகு எண்ணெய் விட்டு ஒரே ஒரு ஸ்பூன் கடுகு எண்ணெய் அதில் கொட்டிட்டு நம்ம வந்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடணும். விட்டுட்டு இப்போ அந்த சோளத்தை, அந்த சோள மாவால் செய்யப்பட்ட அடையை எடுத்துக்கணும். யாருக்கு திருஷ்டி அதிகமாக இருக்கோ அவங்களுக்கு அல்லது அந்த வீட்டுக்கு அந்த அடையால் திருஷ்டியை வந்து சுற்றணும். மேலிருந்து கீழாக 3 முறை, கீழிருந்து மேலாக 3 முறை, இந்த மாதிரி கிளாக் வைஸில் 3 முறை, ஆன்டி கிளாக் வைஸில் 3 முறை சுற்றிட்டு இந்த அடைய 4 ரோடுகள் சந்திக்கக்கூடிய இடம், அந்த இடத்துல போட்டுட்டு வந்துடணும். இந்த மாதிரி செய்யும்போது உடனுக்குடனே திருஷ்டி குறைவதை நீங்கள் அனுபவபூர்வமாக பார்ப்பீங்க. ஆனால் இதற்கு செய்வதற்கு கொஞ்சம் பொறுமை தேவை. அந்த சோள மாவை எடுத்துக்கணும், அதை வந்து பிசைஞ்சு ஒரு அடை மாதிரி நாம் தட்டிக்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த கேவுரு இருக்கு இல்லையா, அதில் இந்த முருங்கை இலையெல்லாம் போட்டு ஒரு அடை மாதிரி தட்டுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி தட்டி எடுத்துக்கணும். அவ்வளவுதான். தட்டி எடுத்துட்டு ஒரு பக்கம் மட்டும் நம்ம சுட்டு எடுத்துக்கணும், இன்னொரு பக்கம் சுடக்கூடாது. அந்த சுடாத பக்கத்தில் ஒரு ஸ்பூன் கடுகு எண்ணெயை விட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு அதை வச்சு நாம் திருஷ்டி பட்ட அந்த நபருக்கோ, சிறு குழந்தைகளாக இருந்தாலும் திருஷ்டி எடுக்கலாம், அல்லது பெரியவர்களாக இருந்தாலும் திருஷ்டி எடுக்கலாம், அல்லது அந்த வீடாக இருந்தாலும் திருஷ்டி வந்து நாம் எடுக்கலாம். இப்படி நாம் செய்யும்போது அந்த திருஷ்டி என்பது அந்த நபருக்கோ அல்லது அந்த வீட்டுக்கோ அல்லது அந்த குழந்தைகளுக்கோ திருஷ்டி கம்மியாகிறத உடனடியாக உங்களால் பார்க்க முடியும். இந்த மாதிரி அரிய அற்புத தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்முடைய சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க, ஒரு 2 பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை, சந்தேகங்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். மற்றும் ஒரு அற்புதமான அரிய புதிய பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.